வணக்கம் மக்களே, paper ticket subscribers எல்லோருக்குமே வணக்கம். நம்ம நம்ம ரொம்ப நாளாக நம்ம paper ticket சேனலில் கண்டென்ட் போடல. அதனால இப்போ என்ன பண்ணிருக்கோம்னா, Bangalore Series vlog போட போகிறோம் paper ticket சேனலில். அதுக்கான கண்டென்ட்ஸ்லாம் ரெகுலராக வரப்போகுது. ஸோ அந்த வீடியோ பற்றி ஒரு டிஸ்க்ளைமர் தான் அது. அந்த வீடியோவில் Bangalore Series, ஐயா ஏன் இவ்வளோ சீரியஸாக இருக்கு?
இதுதானே பெங்களூர் சீரிஸ் சொல்லுங்க.
அவ்வளோ சீரியஸாக இது இது இவ்வளோ சீரியஸாக இருக்காது கண்டென்ட்லாம். கொஞ்சம் நல்லா சிரிக்கிற மாதிரியும் என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நாங்கள் எதையுமே ரிஹர்சல் பார்க்கல பார்க்கல இல்லை நாங்கள் எதையுமே வந்து டிஸ்கஸ் பண்ணல பண்ணல இல்லை நாங்கள் எதையுமே வந்து ஸ்கிரிப்டாகவும் பண்ணல. என்ன ஸ்பாட்டில் தோணுச்சோ அதை அப்படியே அடிச்சு விட்ருக்கோம். அதனால அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓ சொல்லியோ நீ பேசியா, ஏதோ சொல்லி கொடுத்து தயவுசெய்து சொல்லியா சொல்லியோ
ஆமாம், நான் இதை வழிமொழிகிறேன்.
இன்னொரு வாட்டி சொல்லியா, சரியாக இதாகுது.
ஆமாம், நான் இதை வழிமொழிகிறேன்.
பார்த்தீங்களா, சொல்லி கொடுத்து இந்த ரெண்டு டைலாக் கூட இவர்கிட்ட என்னால் வாங்க முடியல. இவரை வச்சு நான் ரிஹர்சல் பார்த்து அப்படியே வீடியோ போட்டுட்டாலும் அதனால மறுக்காம கண்டென்ட்டை பாருங்க. அதை பிடிச்சவங்க சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக். கடைசியாக சொல்லியா சொல்லியா ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பார்த்தீங்களா, நான் எங்க ஸ்கிரிப்ட் சத்தியமா பண்ணல பண்ணல இல்ல பண்ணல, நம்புங்க, பண்ணவே இல்லை.
ஆமா.